இந்த பக்கம் வந்திருக்க.
வெப்சைட்ஸ் எல்லாமே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எப்போ நீங்கள் கால் பண்ணாலும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது.
பேர பிள்ளைலாம் விளையாட வெளியே போயிட்டு போயிட்டா பள்ளிக்கூடத்து லீவ்.
அதே மாதிரி முக்கியமாக ஐடிபி இன்னோவேஷன் வவுச்சர் ப்ரோக்ராம்னு எம்எஸ்எம்இ டிபார்ட்மெண்ட் வந்து டிடிஏ கொடுத்துட்டு இருக்காங்க. 2 lakhs வரைக்கும் கிராண்ட் தராங்க. உங்க இனோவேஷன்ஸை என்லார்ஜ் பண்ணுறது, உங்களோட இனோவேஷன்ஸை ஸ்டார்ட் அப்.
நேதாஜி நகரில் இருக்கேன். நான் இங்கே பியூசி காலேஜில் third year BSc physics final year படிச்சுட்டு இருக்கேன். நான் இங்கே பிறந்து வளர்ந்தது எல்லாமே இங்கே தூத்துக்குடி தான். எங்கள் அம்மா தான் எங்கள் ஃபேமிலியில் வந்து ஃபஸ்ட் டிகிரி. அண்ட் எங்கள் அப்பா வந்து ஒரு எம்ப்ளாய், ஒரு நார்மல் வந்து ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாய் தான் இருக்காங்க. ஸோ வந்து எல்லாருமே எங்கள் வீட்டில் வந்து இப்படி ஒரு ஜாப் அட்டன் பண்ணால் ஒரு எக்ஸாம் எழுதி தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து பிஸ்னஸ் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. ஸோ வந்து எந்த ஒரு ஸ்டார்ட் அப் காம்படிஷன் வந்தாலும் அதுக்கு ஆக்சுவலாக வந்து நான் பார்ட்டிசிபேட் கண்டிப்பாக பண்ணுவேன். ஸோ ஃபஸ்ட் டைம் காலேஜில் வந்து எனக்கு இந்த புத்தொழில் களம் பற்றி நான் கேள்விப்படும் போது ஃபஸ்ட்டு எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்துச்சு அண்ட் வந்து ரொம்ப இன்ஸ்பயராக வந்துச்சு. ஃபஸ்ட் டைம் இந்த புத்தொழில் களத்தில் நான் பார்ட்டிசிபேட் பண்ணுறேன்னு எங்கள் அம்மாட்ட சொல்லும் போது ஃபஸ்ட் ஆல் the best சொன்னாங்க. அண்ட் இப்போ வந்து நான் ஃபைனல் ரவுண்டுக்கு செலக்ட் ஆயிருக்கேங்கிறப்போ வீட்டில்.
அதிகமாக இருக்குது. அதனால இந்த இதோட வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டை வந்து இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும் கிளைமேட் சேஞ்ச் ஆகணுங்கிறதுக்காகவும் தான்.
Guys, anything that runs on electricity or on battery, when it's discarded or when it's no more use, becomes an e-waste. எளிதா சொல்லணும்னா உங்க கையில இருக்கிற செல்போன், லேப்டாப், வீட்டில் இருக்கிற தெரியுதா? அந்த மாதிரி இருக்கா? ஆனால் actually this is a fertilizer. இது சரியான கார்சினோஜெனிக், டாக்ஸிசிட்டி அதிகமாக உள்ள ஒரு இது. ஸோ என்பிகே அப்படின்னு சொல்லுவாங்க இந்த ஃபெர்டிலைசரை. இது நிறைய டாக்ஸிசிட்டி உள்ள.
இன்ஜினியரிங் பிரைவேட் லிமிடெட் 3 வருஷமாக அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஏன் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னா, to make Thoothukudi India's first accessible district and how we are going to do it, அந்த பிளான் தான் வந்து ஷோகேஸ் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறேன்.
அடைய வைக்கணும் அப்படின்றது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அதை நம்மளுடைய புத்தொழில் களம் டீம் மிக சிறப்பாக கையாண்டிருக்காங்க வழங்குகிறார்கள். சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் இணைந்து பரிசுகளை வழங்குகிறார்கள். இன்னைக்கு அந்த முதல் 3 இடத்துல இவருமே வந்து இடம் பெற்றிருக்கார் அப்படின்றது ரொம்பவே சந்தோஷமான விஷயம். மாண்புமிகு தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களும் மாண்புமிகு சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்களும் மேடையில் இருக்கும் அனைத்து சிறப்பு விருந்தினர்கள்.
டேனிஷ்.
முத்துராம டேபிள் கிடக்கு, மேலே தூக்கி போட சொல்லிடுவோம்.
இந்த அளவுக்கு இந்த நிகழ்ச்சி.
தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய சோஷியல் ஸ்டார்ட் அப்ஸ் ஆர்வம் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு, இளம் பெண்களுக்கு புத்தொழில் களம் என்ற நிகழ்வின் வழியாக, அந்த முன்னெடுப்பின் வழியாக ஒரு போட்டியை அறிவித்திருந்தோம். 400க்கு மேற்பட்டோர் அந்த போட்டிகளில் கலந்து கொண்டார்கள். அடுத்த கட்டமாக அதிலிருந்து 20 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்று இறுதி கட்டத்தில் 10 பேர் அதிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு 3 ஜட்ஜஸை சென்னையிலிருந்து 2 பேர், லதா பாண்டியராஜன் அவர்கள், சி.கே. குமரவேல் அவர்களும், இந்த தூத்துக்குடியை சேர்ந்திருக்கக்கூடிய திரு எட்வின் சாமுவேல் அவர்களும் ஜட்ஜஸாக இருந்து இறுதி சுற்றிலே 3 பேரை தேர்ந்தெடுத்து இருக்கிறார்கள். அவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் சீட் மணியாக இன்று வழங்கப்பட்டு அவங்களுடைய அந்த சோஷியல் ஸ்டார்ட் அப்ஸ்க்கு வந்து இன்னைக்கு ஒரு ஊக்கத்தொகையாக, அதை உந்து சக்தியாக அந்த தொகை இன்று வழங்கப்பட்டிருக்கிறது. தூத்துக்குடியிலிருந்து இத்தனை இளைஞர்கள், இளம் பெண்கள் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டது மிக மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து இன்னைக்கு வந்து இன்னைக்கு ஸ்டார்ட் அப்ஸ்ல வந்து தமிழ்நாடு மிகச்சிறப்பான ஒரு இடத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய அளவிற்கு நான் முதல்வன் திட்டத்தின் வழியாக தொடங்கப்பட்ட கூடிய அந்த ஆர்வம், விதைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஆர்வம் இன்னைக்கு நிறைய வந்து இளைஞர்கள், இளம் பெண்கள் வந்து ஸ்டார்ட் அப்ஸ் வந்து தொடங்கக்கூடிய இன்னைக்கு தமிழகம் ஒரு ஸ்டார்ட் அப்ஸோடைய ஹப்பாக இருக்கக்கூடிய அளவிற்கு அதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உயர்த்தி இருக்கிறார்கள். அந்த வழியிலே இன்னைக்கு தூத்துக்குடியிலே இந்த ஒரு நிகழ்வை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம்.
இல்ல, எவ்வளவு பேருக்கு வந்து இந்த ஸ்டார்ட் அப்ல அந்த லோன்ஸ் கிடைக்கும்? எவ்வளவு பேருக்கு அந்த வாய்ப்புகள்
இல்லைங்க, இன்னைக்கு வந்து 3 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அதை தாண்டி தமிழக அரசோடைய முன்னெடுப்புகள் நிறைய இருக்கு. அவங்களையும் அதன் வழியாக இன்னைக்கு இப்ப அந்த களத்துல கலந்து கொண்டவர்கள் அவர்களையும் சந்தித்து இந்த அவங்களுடைய அந்த பிச்சர்ஸை வந்து அவங்க கிட்ட பேசும் பொழுது, அதை பத்தி அவங்களுக்கு சொல்லும் பொழுது அந்த அரசு வழியாகவும் அவர்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
இல்ல, இப்போ அந்த 10 lakhs வந்து ப்ரைஸ் கொடுத்துருக்கீங்க. அது போக அவங்களுக்கு லோன்ஸ் வந்து எவ்வளவு ஒருத்தருக்கு?
ஆமா. இல்லைங்க, இது வந்து ப்ரைஸ் இது வந்து ஆக்சுவலாக 3 பேரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு அந்த சீட் மணி மாதிரி வந்து இது லோன் இல்லை, அவங்களுக்கு 10 லட்ச ரூபாய் கொடுக்குறோம். இதை தாண்டி இந்த 10 லட்ச ரூபாய் பரிசை வெல்லாதவர்களுக்கு நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கு. நம்ம முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய நிறைய தமிழ்நாடு அரசு செய்யக்கூடிய ஸ்கீம்ஸ் இருக்கு ஸ்டார்ட் அப்ஸ்க்காக. ஸோ அந்த வழியாக அவங்க வந்து தன்னுடைய ஐடியாஸை வந்து முன்னெடுத்து அவங்க கிட்ட பகிர்ந்து கொள்ளும் பொழுது அவங்களுக்கு லோன்ஸோ இல்லைன்னா கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் வழியாகவோ உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு.
மேடம், இவங்களுக்கு வங்கி வந்து லோன் கொடுக்கறதுக்கு முன் வருவாங்களா? இல்லை அதுக்கு நீங்கள் எதுவும் ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா?
கண்டிப்பா இல்லைங்க. நிறைய பேர் நம்ம ரெக்கமெண்ட் பண்ண முடியாதுங்க. அவங்க வந்து யார் வந்து இல்ல அவங்க இல்ல நிறைய பேருக்கு கொடுக்குறாங்க.
எனக்கு வங்கி தானே லோன் கொடுக்க மாட்டேங்காங்க.
இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருந்து நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் வந்து உருவாகிட்டு இருக்கு. அதுவும் வந்து பெண்கள் இன்னும் அதிகமாக வரக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாடு ஸ்டார்ட் அப்ஸ்ல வந்து இருக்கு. அதனால லோன்ஸ் கிடைக்குது. கவர்மெண்ட் வழியாகவும் அவங்களுக்கு நிறைய பேர் இப்போ இன்னைக்கு பரிசு பெற்றிருக்கக்கூடிய ஒரு பெண் கூட வந்து ஆர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு கோவில்பட்டியிலேருந்து வந்து இருக்கவங்க முதல்லயே வந்து அவங்களுக்கு கவர்மெண்ட் வழியாகவும் நிறைய வந்து இனிஷியேட்டிவ்ஸ், நிறைய சப்போர்ட் கிடைச்சிருக்கு. அதை பில்ட் பண்ணி தான் இன்னைக்கு வந்து பிச் பண்ணி அவங்க வந்து பரிசு வென்றிருக்காங்க.
எதிர்ப்பை
ஆரம்பித்து விட்டீர்களே.
மீறி நிறைவேற்றிருக்காங்க. மசோதா திரும்ப பெறணும்னு போராட்டம் நிறைய நடந்துட்டு இருக்கு.
நிச்சயமாகங்க. இது வந்து அடிப்படையில சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மசோதா. வந்து தேவையே இல்லாமல் ஜேபிசி போட்டு அந்த ஜேபிசியில எதிர்கட்சிகள் சொன்ன கருத்துக்களையே காதுல கூட வாங்கிக்காம வந்து மசோதாவை மறுபடியும் கொண்டு வந்து அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மெஜாரிட்டியால மட்டுமே நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மசோதா தான் அந்த வக்ஃப் போர்டு வந்து அமெண்ட்மெண்ட் பில்லு. அதை இன்னைக்கு அத்தனை எதிர்கட்சிகளும் எதிர்த்திருக்கிறோம். யாரும் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. தமிழக முதலமைச்சர் அவர்கள் அசம்பிளியில வந்து அதுக்கு எதிராக ஒரு ரெசல்யூஷனை வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக அடுத்த கட்டமாக நிறைய பேர் வந்து நீதிமன்றத்தையும் நாடி இருக்கிறார்கள். அங்கேயாவது நியாயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை.
நாளைக்கு பிரதமர் வருகை.
நாடாளுமன்றத்துல மேடம், நாடாளுமன்றத்துல இலங்கை மீனவர்கள் நம்மளுடைய படகுகள் இதாயிருக்கு, அதை மீட்கணும்னு ஒரு கோரிக்கை வச்சீங்க. ஆனா இன்னைக்கு வந்து பிரதமர் போயிருக்காங்க அங்க இலங்கைக்கு. அதை பத்தி எந்த விதமான அறிவிப்பும் வரலையே.
இல்லைங்க, அவர் வந்து அதை பேசி அங்க இருக்கக்கூடிய மீனவர்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய மீனவர்களுக்குமான அடுத்த கட்ட சுமூகமான உறவுக்கான பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பார் என்ற நம்பிக்கையோடு தான், அதுக்காக தான் திரும்ப திரும்ப வந்து அந்த கோரிக்கைகளை எழுப்பி கொண்டிருக்கிறோம்.